தற்போதைய அண்மை செய்தி, நெல்லை அருகே மகளை பாலியல் வன்கொடுமை செய்து கர்ப்பமாக்கிய தந்தைக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சொந்த மகளையே தந்தை சீரழிப்பதை ஏற்க முடியாது என தூக்கு தண்டனை விதித்து நெல்லை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. நெல்லை அருகே மகளை பாலியல் வன்கொடுமை செய்த தந்தைக்கு தற்போது தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக வனிதா, நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் எல்லைக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஒன்பது வயதான உடை மரம் வெட்டும் தொழிலாளி. இவருக்கு இரண்டு மனைவிகள். இதற்கு பிறந்த பதினைந்து வயதான மகளை வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தந்தை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் சிறுமியின் உடல்நல குறைவு ஏற்பட்டதன் காரணமாக மருத்துவ பரிசோதனையில் சிறுமிக்கு ஐந்து மாதம் கர்ப்பமாக இருப்பதாக தெரிய வந்தது. இது குறித்து அப்போதைய வள்ளியூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தின் ஆய்வாளராக இருந்த சிவகலை வழக்கு பதிவு செய்திருந்தார். பின்னர் இன்ஸ்பெக்டர் கௌரி மனோகரி இந்த வழக்கை விசாரணையில் தொடர்ந்தார். ஏடிஎஸ்பி சண்முகம் மேற்பார்வையில் விசாரணை துரிதப்படுத்தப்பட்டது. சிறுமியின் கருவில் உருவான சிசுக்கள் வந்து டிஎன்ஏ மாதிரி, தந்தையின் டிஎன்ஏ மாதிரி ஆகியவற்றை ஒத்துழை ஒத்துப்போனதன் காரணமாக அறிவியல் பூர்வமாக கடந்த அக்டோபர் மாதம் நிரூபிக்கப்பட்டது. இந்த வழக்கு நீதிமன்றத்தின் காவலர் ராஜேஸ்வரி சாட்சியுடன் இந்த வழக்கு என்பது நெல்லை சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த பதினோரு மாதமாக நடைபெற்ற நிலையில் இந்த வழக்கு விசாரணை என்பது இன்று முடிவடைந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதில் நீதிபதி சுரேஷ் தீர்ப்பு வழங்கினார். நீதிபதி கடுமையான கண்டனம் தெரிவித்தார். மேலும் தனது மகளை வந்து கர்ப்பமாக்கிய தந்தைக்கு பாலியல் பலமுறை செய்ததாகவும் ஏற்க முடியாது, ஆகவே இந்த கோர்ட் என்பது அவருக்கு தூக்கு தண்டனை விதிப்பதாக தங்களோட உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஏனென்றால் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் பதினோரு நாட்களுக்கு முன்பு இதே மாதிரி நீதிமன்றத்தில் மகளை கர்ப்பமாக்கிய மற்றொரு தந்தைக்கு நீதிபதி சுரேஷ்குமார் மரண தண்டனை விதித்துள்ளார். தற்போது மீண்டும் ஒரு தந்தைக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் நீதிமன்றம் முழுவதும்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.